வணக்கம். NEWS eighty TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூரை அடுத்த திருமுல்லைவாயில் சோழம்பேடு பகுதியில் அமைந்துள்ள எம் என் திருமண மஹாலில் மணி சேகரன் தென்னரசி இவர்களின் அறுபதாம் ஆண்டு மணி விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வினை பொருளாளர் புழல் ஏரி அறுபத்தேழு பாதுகாப்பு மக்கள் இயக்க மனோகரன் அவர்கள் தலைமை தாங்கினார். அகில இந்திய சட்ட உரிமை பாதுகாப்பு அறக்கட்டளை கோயம்பேடு ஸ்ரீதர் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். சிவானந்தம், ஆறுமுகம், கே சுவரன், பலராமன் இவர்கள் அனைவரும் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் வாழ்த்துரங்கம், பாராட்டு அரங்கம், கவியரங்கம் மற்றும் காலையில் மரம் நடு விழா என அனைத்து விழாக்களும் சிறப்பாக நடைபெற்றது. இறுதியில் அறுசுவை உணவுடன் சிறப்பாக விழா நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS eighty TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. குறையாது வளரும் பிறையாக, குவியாத குமுத மலராக. குறையாது வளரும் பிறையாக, குவியாத குமுத மலராக. குன்றா நவநிதியாக, குன்றாத நவநிதியாக, துள்ளி குதித்தோடும் ஜீவநதியாக நீ வாழ்க, நீ வாழ்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. விளையாத மண்ணில் தளிராக, மலராத கொடியில் கனியாக, விளையாத மண்ணில் தளிராக, மலராத கொடியில் கனியாக, மலடென்ற பேரும் பொய்யாக.
இருக்கின்ற இந்த தம்பதியரிடம் வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை, ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்கின்றேன். பாராட்டுவதற்கு வார்த்தைகள் இருக்கின்றன. ஒரு பணம் சம்பாதித்தல், சொத்து சம்பாதிக்கிறது, இதையெல்லாம் தாண்டி நாம் செய்கின்ற செயல்ல ஒரு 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 மனுஷன் செய்கிற செயல்பாடுகள்ல அது நிலைச்சு நிற்கணும். ஒரு பேர் சம்பாதிக்கிற விஷயங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுவும் கருத்தியல் சார்ந்து, இலக்கியம் சார்ந்து, பகுத்தறிவு சார்ந்து, அரசியல் சார்ந்து, சமுதாயம் சார்ந்து, இது எல்லா ஃபீல்டுலையுமே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு, அந்த ஈடுபடுத்தி கொண்டதுக்கு உறுதுணை. இப்ப அவங்க சால்வை போட சொல்லுன்னா இவ்வளவும் இவர் பண்றதுக்கு இவங்க உறுதுணையா இருந்திருக்காங்க. ஸோ இத்தனை வருஷம் இவங்களுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். இவங்களை பார்த்து எது நல்ல விஷயம் இருக்குதோ அதை நம்ம கத்துக்கணுங்கிறது.
முப்பது வருடங்களாக எங்களோடு இணைந்து தமிழ் வழி கல்விக்காக பாடுபட்ட தோழர் சின்னப்பா அவர்களுடைய கூடவே இருந்து செயல்பட்ட தோழர் மணிசேகரன் அவர்களின் அவர்களும் தோழர் தென்னரசி அவர்களும் இந்த அறுபதாவது விழாவிலே நீடூழி வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்தபடியாக தோழர் ஆவடி நாகராசன், கிடலங்கே தமிழர் நல எல்லா வாழ்த்தை விட இதயங்களின் வாழ்த்து, இதயபூர்வமாக வாழ்த்தக்கூடிய வாழ்த்துக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. எல்லா வாழ்த்தும் அவருக்கு சேரட்டும் என்று வாழ்த்தி, அடுத்தபடியாக எங்கள் புழல் ஏரி அராபத்தேரி பாதுகாப்பு
நடத்துவதில் நாம் பெருமைப்படுகின்றோம். ஆனால் இருந்தாலும் இந்த விழா என்பது தமிழர் பண்பாடு கிடையாது. நம்முடைய பண்பாடு என்பது கால் நூற்றாண்டு என்று சொன்னால் இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்தால் அது வெள்ளி விழா, ஐம்பது ஆண்டுகள் சொன்னால் அது பொன் விழா, எழுபத்தைந்து ஆண்டுகள் என்று சொன்னால் அது பவள விழா, நூறு ஆண்டுகள் என்று சொன்னால் அது நூற்றாண்டு விழா. ஆனால் இது அச்சியல் தொடங்கி இப்போ வரைக்கும் அறுபது ஆண்டுகள் என்று அந்த சமஸ்கிருதத்தில் சொல்வார்கள். அவர்கள் இது இந்த விழாவை அறுபது ஆண்டுகள் முடிந்தவுடன் அவர்கள் தான் நடத்துவார்கள். ஆனால் தமிழர் பண்பாடு கிடையாது. இருந்தாலும் நாம் அவரை வாழ்த்து என்று சொன்னால் அவர் இதுக்காக அல்ல, அவரின் சமூகத்திற்காக இத்தனை ஆண்டு காலம் என்னோடு இருந்தும் உழைத்திருக்கிறார். அதே போல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அருங்குறளும் பாயத்தும் பயின்ற பின்பு போய்வருத்தர் வாழ்க்கைக்கு நூலுவோ மண்ணுதமை பொருளென வைத்திருக்கலாம். உலகத்தில் இல்லாத கருத்துக்களை திருக்குறள் இல்லை என்பதை போல அதுல ஒரு ஒரு குறள் சொல்லியிருக்கிறாரு, ஈதல் இசைப்படை வாய்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்று.
ஒரு மனிதனுக்கு நான்கு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று தனி மனித வாழ்க்கை. அது மணிசேகரனுக்கு தமிழ் உள்ள இருக்கிறதாவே போதும், ஒரு அறத்தோட வாழ்க்கை வாழ முடியும். அப்படி தமிழ் இருந்தாவே, தமிழர்களாக இருந்தாவே ஒரு வாழ்க்கை என்பது தனி மனித வாழ்க்கையிலே ஒழுக்கமாகவும் சமுதாயத்துக்காகவும் வாழ முடியும் என்பதிலே அவர் உள்வாங்கி இருக்கக்கூடிய தமிழ் உணர்வே போதுமானது. சமூக வாழ்க்கை என்று நான்கு வாழ்க்கை இருக்கிறது. மணிசேகரனை பொறுத்தளவில் நான்கு வாழ்க்கையிலும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையை கொண்டவர் என்பதிலே அவரோடு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நான் பழகிக் கொண்டிருக்கிறேன். பல்வேறு இயக்கங்களிலே, சமூக இயக்கங்களிலே இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல், வெப்பமயமாகுதல், ஏரிகளை பாதுகாப்பது, குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக பணியாற்றுவது என்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய சவால்களிலே களத்திலே இருப்பவர்.